கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலக பிரகாரமாக நாம் வாழுகின்ற இந்த வீட்டை மனிதர்கள் கட்டி எழுப்பலாம், நம்ம கையின் பிரயாசங்களின் மூலமாக, தேவனுடைய ஆசீர்வாதத்தின் வாயிலாக. அதே நேரத்திலே நம்முடைய குடும்பம், இந்த குடும்பம் என்கின்ற வீட்டை கட்டி எழுப்புவதற்கு தேவன் அந்த பொறுப்பை ஸ்திரீயினுடைய கையிலே ஒப்பு கொடுத்திருக்கின்றார். அதாவது குடும்ப தலைவி என்கின்ற ஒரு ஸ்தானத்துல இருக்கின்ற மனைவி, தாய், இப்பேற்பட்ட ஒரு நிலைமையில இருக்கிறவர்களிடத்திலே அந்த வீட்டை, அந்த குடும்பத்தை கட்டி எழுப்புகின்ற ஒரு பொறுப்பை அவர் கொடுத்திருக்கின்றார் இல்லையா? வேதம் என்ன சொல்லுகிறது? நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலே, புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டி எழுப்புகின்றாள், ஆனால் புத்தி இல்லாதவளோ தன்னுடைய சொந்த கரங்களினாலே அந்த வீட்டை இடித்து போடுகின்றாள் என்பதாக நாம் பார்க்கின்றோம். அர்த்தம் என்ன எனக்கு அன்புக்குரியவர்களே? வீட்டிலே ஒரு மனைவி என்கின்ற ஒரு ஸ்தானத்திலோ, தாய் என்கின்ற ஒரு ஸ்தானத்திலோ இன்றைக்கு நாம் வாழ்கின்ற வேளையில் தேவன் நம்மை நம்பி பிள்ளைகள், கணவன், இந்த வீடு, இந்த வீட்டை நடத்துகின்ற அந்த பொறுப்பு எல்லாவற்றையுமே அவர் நம்பி கொடுத்திருக்கிறார் இல்லையா? இன்றைக்கு அதனை வாஞ்சையோடும் உண்மையோடும் கரிசனையோடும் கீழ்ப்படிதலோடும் பொறுப்போடும் செய்கின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க? அதே வேளையில் வெறுப்புடன் வேறு வழி இல்லை, செய்துதான் ஆகணும், இவ்வளவு வேலை இருக்கே, இதெல்லாம் நான் செய்யணுமா, எனக்கு எவ்வளோ இன்னைக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அதனை வெறுப்போடு செய்கின்றவர்கள் எத்தனை பேர் இருக்கிறீங்க? என் அன்புக்குரியவர்களே, ஒன்றை உங்களை பார்த்து சொல்லுகின்றேன். எனக்கு சகோதரிகள், தாய் என்கின்ற நிலைமையிலே நிறைய பேர் இதனை பார்த்து கொண்டிருப்பீங்க இல்லையா? தேவன் நம்மை நம்பி பிள்ளைகளை கொடுத்திருப்பாரே ஆனால் அந்த பிள்ளைகளை கிறிஸ்துவுக்குள் வளர்த்து எடுப்பதற்குரிய பொறுப்பு நம்முடைய கரங்களில தான் இருக்கிறது. அவங்களுக்கு வேண்டிய நல்ல உணவுகளை சமைத்து கொடுப்பதும், அவர்களுக்கு பாடங்களை கற்றுக் கொடுப்பதும், அவர்களுக்குரிய எல்லா கடமைகளை நேர்த்தியாக செய்து கொடுப்பதும் நம்முடைய வேலைதான். ஆனா இன்னைக்கு அதிலே அம்மா மட்டும்தான் செய்யணும், அப்பா செய்யக்கூடாது என்று கேட்டால் அப்படி நான் சொல்லவில்லை. இருவருக்கும் அந்த பொறுப்பு இருக்கிறது. ஞானத்தோடு கீழ்ப்படிதலோடு பிள்ளைகளை ஆதரித்து நடத்துவதில் அதில் அம்மாவுக்கு மட்டும் பங்கு என்று நான் சொல்லவில்லை. அம்மாவும் சரிதான், அப்பாவும் சரிதான். பிள்ளைகளுக்கு முன்பதாக யோக்கியமான ஒரு வாழ்க்கையும் வாழ வேண்டும். நம்ம பேச்சுல, நம்முடைய நடக்கையில, நம்ம போடுகின்ற உடைகளில, எல்லாவற்றிலும் ஒரு நேர்த்தியான ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு நேர்மறை எண்ணத்தையும் பிள்ளைகள் நம்மை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனா இன்னைக்கு அநேக அம்மாஸ், அநேக சகோதரிகள் பண்ணுகிற தவறு என்ன தெரியுமா? அவங்களே தங்களை இந்த உலகத்துக்கு ஏற்ற மாடர்ன்ல சேஞ்ச் பண்ணிட்டு பிள்ளைகளையும் அதற்கேற்ற மாதிரி வளர்த்து எடுக்கிறாங்க. பெண் பிள்ளைகளை ஆனாலும் சரிதான், ஆண் பிள்ளைகளை ஆனாலும் சரிதான். அப்போ அந்த பிள்ளைகள் யாரை பார்த்து வளருகின்றார்கள்? என்னுடைய அம்மா இப்படித்தானே இருக்கிறாங்க மாடர்னா, நான் இருந்தா என்ன தப்பு? அப்போ மாடர்னா இருக்கிறவங்க எல்லாம் பாவிகளா? இப்பேற்பட்ட பல கேள்விகள் இன்றைக்கு தேசத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறதை நான் பார்க்க முடிகிறது. என் அன்பு ஜனமே, மாடர்னா இருக்கிறவங்களை நான் பாவின்னு விமர்சிக்க வரல. கர்த்தருடைய சரீரமாகிய ஆலயத்தை சரியாக கட்டி பாதுகாத்து தேவன் விரும்புகின்ற ஒரு நேர்த்தியான ஒரு வாழ்க்கை வாழ்வது நம்முடைய பொறுப்பான ஒரு கடமை. அதனை நிறைவேற்றி தான் ஆக வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தின்படி நம்மை மற்றவர்கள் பார்த்து இடரலடையத்தக்க அளவுக்கும் இச்சிக்கத்தக்க அளவுக்கும் வஸ்திரங்களை தரித்து விட்டு போனால் அது தேவனையே கனவீனப்படுத்துவதற்கு சமமானது என்பதனை மறந்து விடாதீர்கள். ஆகையினால் பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்கு முன்பதாக வாழுகிற வாழ்க்கையும் நேர்த்தியாக இருக்கணும். அதே வேளையில் பிள்ளைகளை கவனிப்பதிலும் சரியாக செய்து முடிக்கணும் இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு அநேக சகோதரிகள் வீட்டுல சரியாக சமைக்கிறதை விட்டுட்டு மொபைலே அதிகமா இன்னைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறதுவங்கள் உண்டு. ஒரு பக்கம் ஆன்லைன்ல ஷாப்பிங் பண்ணி ஆன்லைன்ல ஃபுட் ஆர்டர் பண்ணி அப்படி இன்னைக்கு பொழுதை கழிக்கிறவர்கள் ஒரு பக்கம். இனி ஒருவர் சொல்லுகிற வாதங்கள் என்னன்னா, நாங்களும் வேலைக்கு போறோமே, நாங்களும் ஏர்ன் பண்றோம், என் ஹஸ்பண்டும் ஏர்ன் பண்றாங்க, அப்ப ஈக்குவல் ரைட்ஸ் தானே, அப்ப நான் மட்டும் செய்யணுமா? இப்படி இதனால் எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு பிரச்சனை, நீயா நானான்னு சொல்லிட்டு சண்டைகளும் பிரிவினைகளும் போட்டிகளும் இன்றைக்கு குடும்பத்திலே பிளவின் நிலைமையிலே சென்று கொண்டிருக்கிறது அநேக ஸ்திரீகளுடைய கவனக்குறைவினால். அன்புக்குரியவர்களை, உங்களை நான் குற்றப்படுத்த வேண்டும் என்று சொல்லவில்லை. கர்த்தர் கொடுத்திருக்கிற அந்த பொறுப்பை நிறைவேற்றுகின்ற பொழுது நம் மூலம் சமாதானம் வீட்டிலே கடந்து வரும். இன்னைக்கு அநேக சகோதரிகள் வீணாக ஆடம்பர செலவு செய்கிறவங்க உண்டு, வீணாக மேக்கப் திங்ஸ் வாங்குறவங்க, வீணாக ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்றவங்க, வீணாக காண்கிறது எல்லாவற்றையும் தேவை இருக்கோ இல்லையோ ஆனா பார்க்கிறது எல்லாம் வாங்கணும், இது பிள்ளைகளுக்கு இது தேவையா தேவையில்லையா யோசிக்கிறது கிடையாது. எல்லாவற்றையும் வாங்கி வாங்கி நிறைத்து வைப்பது, எல்லாவற்றையும் வீணாக தூக்கி போடுவது இல்லையா, பயன்படுத்தாமலே வைத்திருப்பது. நாம் வாழ்க்கையில எப்பொழுதுமே என்னது தேவை இல்லை என்பதனை அறிந்து நடத்த வேண்டிய அந்த பொறுப்பு பெண்களிடத்தில் தான் கர்த்தர் கொடுத்திருக்கின்றார். நீங்கள் கொண்டு வருகின்ற அந்த காரியத்தை, கையின் பிரயாசங்களை சேமித்து தேவைக்கு பயன்படுத்தி நன்மையான ஈவுகளுக்கு அதனை செலவழித்து உங்கள் திராணிக்கு ஏற்றவாறு ஏழைகளுக்கும் அதனை கொடுத்து குணசாலியான ஸ்திரீனுடைய வாழ்க்கை வரலாறை நீங்கள் வாசிக்கிற பொழுதே தெரிந்து கொள்ள முடியும் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு சுபாவத்தோடு வாழ்வதற்கு ஒப்பு கொடுங்க. உங்க வீட்டுல சமாதானம் தானாக கடந்து வரும். அதிகாலையில எழும்புங்க, தேவர் சமூகத்துல போய் ஜெபிங்க. அந்நாளுக்குரிய காரியங்களை செய்து செய்து முடிப்பதற்கேற்ற ஞானத்தையும் பலனையும் தாங்கன்னு கேளுங்க. அவர் நடத்துவார். எப்படி நான் செய்யணும், எப்படி பிள்ளைங்களை நடத்தணும், எப்படி கணவனை நான் நடத்தணும், எப்படி என் குடும்பத்தினுடைய ரட்சிப்புக்காக நான் ஜெபிக்கணும், எப்படி இந்த நேர்த்தியான காரியங்களை நான் செய்து முடிக்கணும்னு அவர்கிட்ட கேளுங்க. நிச்சயமா உங்கள் மூலம் வீட்டை கட்டி எழுப்புவார். தேவையில்லாத விஷயங்களுக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கும் பிரச்சனையை உண்டு படாம, சந்தேகத்தை ஏற்படுத்தாம, பிரிவினைக்கு காரணமாக இராம, கர்த்தருடைய பிள்ளை நீங்க என்கின்ற ஒரு சாயலோடு கூட உங்களை பார்த்து உங்களுடைய நல் நடக்கையினால் உங்கள் கணவனையும் கிறிஸ்துவுக்குள் ஆதாயம் பண்ணத்தக்க அளவிற்கு உங்கள் வாழ்க்கை மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். உடனே நான் ஆண்களை அந்த இடத்துல நீங்க செய்கிற தவறுகளை சொல்லாமல் நான் போவது நியாயமல்ல அல்லவா? இன்னைக்கு அநேக ஆண்களும் செய்கிற தவறு உண்டு. வீட்டிலே எப்படியாக பொறுப்பாக செயல்களை செய்து முடிக்கணும்னு தெரியாம வீணான காரியங்களுக்கு இடம் கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் முக்கியம்னு சொல்லி போகிறவங்க உண்டு. வீட்டில் பிள்ளைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம, மனைவி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம, அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம இன்னைக்கு வீணான பொழுதுபோக்கு உட்படுத்தி ஃபோன் அடிக்ட் ஆகி, கேம் அடிக்ட் ஆகி, சோசியல் மீடியாஸுக்கு அடிக்ட் ஆகி இருக்கிறவங்க அநேகம் உண்டு. எனவே அப்பா என்கிற ஸ்தானத்திலும் சரிதான், அம்மா என்கிற ஸ்தானத்திலும் சரிதான், கணவன் என்கின்ற ஸ்தானத்திலும் சரிதான், மனைவி என்கின்ற ஸ்தானத்திலும் சரிதான். நீங்கள் கிறிஸ்து கொடுத்திருக்கின்ற பொறுப்பை சரியாக செய்து முடிக்கிற பொழுதுதான் உங்கள் வீடு சரியாக கட்டி எழுப்பப்படும் கிறிஸ்துவின் பலத்தோடு கூட. இல்லைன்னா அந்த அஸ்திபாரம் சரியாக அமையாவிடில் போகின்ற பொழுது புயல் காற்றும் பெருமழையும் வீசினால் என்னவாகும்? இடிந்து கீழே போய் விழும் இல்லையா? என்னை கிறிஸ்துவின் மீது அஸ்திபாரத்தை போட்டு குடும்பத்தை கட்டி எழுப்புகின்ற ஒரு ஸ்திரீயாக, ஒரு நல்ல ஒரு கணவனாக, மனைவியாக செயல்படுங்க. தேவன் உங்களோடு கூட இருந்து உங்கள் சன்னதிகளையும் கிறிஸ்துவுக்குள் பலப்படுத்தி உருவாக்குவதற்கு உங்களை பயன்படுத்துவார். எந்த விதத்திலும் கணவனுக்கு துரோகம் செய்கின்ற மனைவியாகவும் மனைவிக்கு துரோகம் செய்கின்ற கணவனாகவும் வாழாமல் ஒன்றுக்கொன்று உங்கள் சரீரமாகிய நீங்கள் இருவருமே ஒரே சரீரமாக இருக்கிறபடியினால் ஒருவருக்கொருவர் உண்மையோடு வாழுங்கள், விட்டு கொடுத்து வாழுங்கள், அன்போடு வாழுங்கள், உபசரித்து வாழுங்கள். தேவனுடைய சித்தத்தின்படி உங்களுடைய பாதைகளை அமைத்துக் கொள்ளுங்கள் வீட்டை கட்டி எழுப்புவதற்கு. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, எங்களை நம்பி நீர் கொடுத்திருக்கின்ற குடும்பமாகிய இந்த வீட்டை நாங்கள் ஒரு பொழுதுமே மாமிச சிந்தைகளுக்கு உட்பட்டு இடித்து போடாத படிக்கும், தேவையற்ற ஆண்டவரே களைகள் எங்களுடைய வாழ்க்கையை முளைத்து எழும்பி கர்த்தருக்கு பிரியமற்ற காரியங்களை செய்து பல விரிசல்களுக்கு காரணமாக நாங்கள் அமையாத படிக்கும், எவ்விதமான புயல் காற்றும் பெருமழையும் அடித்தாலும் அதனை ஆண்டவரை எல்லாவற்றையும் நீதியோடும் நியாயத்தோடும் கர்த்தருடைய பலத்தோடும் காரியங்களை செய்து முடித்து சமாதானத்தோடு கூட குடும்பத்தை கட்டி எழுப்புகின்ற அப்பா கிருபையை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன். மனைவியினுடைய பலவீனத்தை அறிந்து கணவன் புரிந்து நடக்கவும், கணவனுடைய பலவீனங்களை உணர்ந்து மனைவியானவள் புரிந்து செயல்படவும், பிள்ளைகளுடைய பங்கை அவர்கள் சரியாக நிறைவேற்றவும், ஞானத்தோடு குடும்பத்தின் வீட்டின் பொறுப்புகளை செய்து முடிக்கவும் ஞானத்தையும் கிருபையும் தயவையும் கொடுத்து நீர்தாமே ஆசீர்வாதத்தோடு கூட காத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.